என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் எவ்வளவு பலங்கள் கொண்டு இருந்தாலும் பலவீனம் வந்து தாக்குவது எப்படி நிகதியோ? நம்பிக்கையும் பொறுமையும் இருக்கும் மனதில் அதை சோதிக்க எல்லா தருணங்களும் நடைபெறத்தான் செய்யும். இந்த வாழ்க்கை ஏன் இவ்வளவு கடினம்? சுலபமாக கடவுள் படைக்கலாமே என்ற உன் நினைப்பு நகைச்சுவையாக தெரிகின்றது குழந்தையே. நீ ஒரு பொருளை உன் அறிவாற்றலால் உருவாக்குகின்றாய். அது ஜெயிக்க அதற்கு நீ எடுக்கும் வழிமுறைகள் சுலபமாக உள்ளதா? இல்லையே. உன்னை படைத்த நானும் உன்னை உருவாக்க எடுத்த வழிமுறைகள் இவையெல்லாம். உனக்கு ஏற்படும் வலிகளும் போராட்டங்கள் எல்லாம் உன்னை படைத்த எனக்குத்தான். உனக்குள் உள்ள அகம்தான் உண்மையான வலிகள். அதை ஏற்றுக்கொண்டேன். நல்ல எதிர்காலத்தை நீ பெறுவாய் குழந்தையே. கலங்காதே. என்னை வேறொன்றிலும் நாட்டம் இல்லாமலும் பிரதிபலன் ஏதும் எதிர்பாராமலும் இரவு பகலாய் தொழுபவன் இருள் என்னும் மாயையை வென்று என்னுடன் ஐக்கியமாகி விடுகின்றான். விசுவாசம் நிறைந்த இதயத்துடன் என்னை நினைத்தால் போதும். சுயநலம் கருதாது என்னை வழிபடு. எல்லா மங்களங்களும் விளையும் உனக்கு. நீண்ட நாட்களாக தூங்காமல் நீ குழப்பத்தில் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். அனைத்தையும் நான் கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன் குழந்தையே. உன் குழப்பத்தை தீர்ப்பதற்குத்தான் நான் இருக்கின்றேன் அல்லவா? பின்னர் ஏன் நீ உன்னையே கஷ்டப்படுத்திக் கொண்டிருக்கின்றா? உன் சுமையை என்மேல் சுமத்து, அதை உனக்கு பதிலாக நான் தாங்குவேன். நீ என் மீது வைத்திருக்கும் அன்பிற்கு நான் எதையும் செய்வேன் தங்கமே. எவ்வளவுக்கு எவ்வளவு தாழ்ந்து நடந்து கொள்கின்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நன்மையுண்டு. மனதை அடக்கிக் கொண்டிருந்தால் எங்கே இருந்தாலும் சிறப்பாக வாழலாம். உன் உள்ள தேடலை நான் அறிவேன். உனக்கான உன் உயிரானவனைத்தான் நீ கரம் பற்றுவா. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு குழந்தையே. மன்னிப்பை கொடுப்பவன் இறைவன், மன்னிக்க விரும்புபவன் இறைவன். ஆகவே நீங்களும் பிறரை மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கை உங்கள் வசமாகும். மனோதிடத்தை இழக்காதே. மனதிற்குள் சோர்வை அனுமதிக்காதே. கவலைப்படாதே. வீட்டுக்கு போய் அமைதியாக உட்கார். எங்கும் வெளியே போகாதே. பயமோ பதட்டமோ கொள்ளாதே. என் மீது நம்பிக்கை வை. நீ கை நீட்டி ஒருவருக்கு உதவி செய்வதால் மட்டும் நிம்மதி என்பது வருவதில்லை குழந்தையே. மனதார இவர் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆத்மார்த்தமாக நினை. உனக்கு நிம்மதி என்ற காற்று தென்றலாய் வீசும். சந்தோஷமும் நிம்மதியும் வெளியே தேடாதே. என்றென்றும் அது வெளியில் இருப்பதில்லை. உனக்குள் தான் உன்னை மாற்றும் எல்லா மாறுதல்களும் இருக்கின்றது. உன் வீட்டில்தான் நான் இருக்கின்றேன். இனி மங்களகரமான நிகழ்வுகள் நடைபெறும். உன் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். நன்றாக ஞாபகம் வைத்துக்கொள். ஒன்று உன்னிடத்தில் நடக்கவில்லை என்றால் அதைவிட உயர்ந்த மேலான விஷயங்கள் நடக்கப் போகின்றது என்று அர்த்தம். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. நீ உன் முயற்சியை முழு மூச்சாக கொண்டு உன் உழைப்பு மொத்தத்தையும் செயலாக்கி முன்னேறி கொண்டிருக்கின்றாய். ஆனால் இப்பொழுது பெரிய தடை ஒன்று உன்னை வழிவிடாமல் முட்டுக்கட்டை போட்டுள்ளது. கலங்காதே, அத்தனையும் தகர்த்தெறிந்து உன்னை நல்வழிக்கு வெற்றிப்படியாக நான் மாற்றுவேன். கலங்காதே குழந்தையே, சூழ்நிலை எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். உனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கின்றதா? அப்படி என்றால் நிச்சயமாக அக்கடவுள் உன்னை காப்பாற்றி கரை சேர்ப்பார். நான் ஏன் தேர்வாகவில்லை என்று நீ வருத்தப்படுகின்றாய். ஆனால் நான் இதைவிட உனக்கு பெரிதாக ஒன்று வைத்துள்ளேன். அதை நீ என்னிடம் இருந்து பெற்றுக்கொள்ளும் போது நீ நினைப்பாய், நீங்கள் நல்லது தான் செய்துள்ளீர்கள் saiappa என்று. அன்றைய நாள் கூடிய விரைவில் உன் வாழ்க்கையில் வரும். நீ அந்த நாளுக்காக மட்டும் காத்திரு. மற்றபடி நீ எதையும் செய்ய வேண்டாம். என்னையே நினைத்து கொண்டிரு. எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கின்றார்களே என்று வருந்தாதே. அப்படிப்பட்டவர்களிடம் இருந்து நீ சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது. மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் மாறும். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். அன்பு குழந்தையே, மகிழ்ச்சியாக இரு. வாழ்க்கையில் ஏற்றம் பெறுவாய். அனைத்திலும் வெற்றி பெறப் போகின்றாய். நான் உன்னுடன் இருக்கும்போது வீணாக அழாதே. அழுதது போதும் தங்கமே. எவரவர் தூற்றினாரோ உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகின்றது. அப்பா நான் இருக்கின்றேன், உன்னை கைவிட மாட்டேன். தினமும் நீ ஏங்கி ஏங்கி அழுதது போதும். இந்த Sai இன்று உன்னை சிரிக்க வைக்கப் போகின்றேன். நீ விரும்பிய அனைத்தும் உனக்கு தேவையான நேரத்தில் உன்னை வந்தடையும். நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. நீ நினைப்பது கிடைக்கும். என் அற்புத செயல்கள் உன் வீட்டிலும் நிகழும். நான் வாக்குறுதி கொடுக்கின்றேன். நீ உயர்ந்த இலக்கை அடைவாய். உன்னை என்னால் மட்டுமே உயர்த்த முடியும். என் வார்த்தைகளை நம்பு குழந்தையே. ஏங்குதல்கள் போராட்டங்களை விடுத்து என்னையே சார்ந்திரு. நான் உன்னுடனே இருப்பேன். நான் உன்னுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக வருவதற்குள் உன் மனம் சஞ்சலமடைந்து எங்கேயோ செல்கின்றா. நான் உனக்காகவே இருக்கின்றேன். பாரத்தை என்மேல் சுமத்து சாந்தி ஏற்படும். அனைத்து இடங்களிலும் நீ பேசியே ஜெயித்துவிட முடியாது குழந்தையே. சில இடங்களில் நீ மௌனமாக இருந்துத்தான் சாதிக்க வேண்டும். வார்த்தைகளை விட உன் மௌனத்திற்கு சக்தி அதிகம். உன்னையும் உன் அன்பையும் புரிந்து கொள்ளாமல் உதாசீனப்படுத்திய உறவொன்று உன் உண்மையான அன்பை புரிந்து கொண்டது. உன்னை தேடி வரும் காலம் நெருங்கிவிட்டது. நடப்பதை பார்த்து கலங்காதே. சூழ்நிலைகள் சட்டென மாறும். நீ ஏங்கி தவித்தது தானாக நடக்கப் போகின்றது. கலங்காதே தங்கமே. யாரிடம் கேட்டாலும் கிடைக்காத ஒன்றை என்னிடம் மனமுருகி கேட்டால் உடனே உனக்கு கிடைக்கும்.
அதற்கு நான் எதிர்பார்ப்பது தூய சிந்தனையும் பக்தியும் மட்டும்தான். பாராட்டுக்கள் மற்றும் விமர்சனங்களை மனதார ஏற்றுக்கொள். பாராட்டுகள் முன்னேற்றத்திற்கான உற்சாகத்தை தரும். விமர்சனங்கள் முன்னேற்றத்திற்கான பரிபக்குவத்தை தரும். எவருக்கும் நீங்களாக போய் அறிவுரை சொல்லாதீர்கள். நீங்கள் அழைக்கப்பட்டால் தவிர எதிலும் தலையிடாதீர்கள். ஒருவன் பொய் சொல்கின்றான் என்று தெரிந்த பின்னும் அவனிடம் ஏன் பொய் சொன்னாய் என்று கேட்பது முட்டாள்தனம் குழந்தையே. ஏனெனில் அவன் அதற்கும் பொய்த்தான் சொல்வான். நான் சொல்வதையும் கேள் என்பவரை விட்டு விலகாதே. நான் சொல்வதை மட்டும் கேள் என்பவரோடு ஒருபோதும் பழகாதே. கோபத்தை வெற்றி கொள்வதற்கு ஒரே வழி அதை தாமதப்படுத்துவது தான். கோபம், வருத்தம், கவலை, மனக்கசப்பு இதற்கெல்லாம் ஒருபோதும் வடிவம் கொடுக்காதே. வளர்த்து கொண்டும் போகாதே. உன் உண்மையான குணம் என்பதையே அது உருக்குலைய செய்துவிடும். சிறிது காலம் அமைதிக்குள். காலம் தகுந்த தீர்ப்பை தரும். நல்ல மாற்றத்தை தரும். உன்னை யார் என்ன கூறினாலும் அதை பற்றி கவலை கொள்ளாதே. அனைத்தையும் அறிந்தவன் நான். வீணாக உன் மனதை குழப்பிக் கொள்ளாதே. உனக்கு தீங்கு நினைப்பவர்களை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ நிம்மதியாக இரு. உள்ளத்தில் இருக்கும் சோகத்தை மறைக்க உதடுகள் போடும் நாடகமே உன் புன்னகை. கவலைப்படாதே. நேராக களத்தில் நானே இறங்கிவிட்டேன். இனி இதற்கு ஒரு முடிவு கட்டாமல் விடமாட்டேன். நானே உனக்கு கவசமாக உள்ளேன் குழந்தையே. நீ எங்கு இருந்தாலும் என்னை நினைத்தால் நான் உன்னை காக்க ஓடோடி வருவேன். அன்போடு நித்தமும் தேடி வருபவரை ஒருபோதும் புறக்கணிக்காதீர்கள். வலிகள் அத்தனை எளிதல்ல. கோபத்தில் எதையும் தூக்கி எறிய முடியும். ஆனால் கோபத்தை தூக்கி எறிபவனை வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். உன் அவசரத்திற்கு ஏற்றாற்போல் இங்கு எதுவும் நடக்காது குழந்தையே. சீக்கிரத்தில் கிடைப்பது சிறப்பாகவும் இருக்காது. பொறுமையாக இரு. உனக்கானது கண்டிப்பாக உன்னை வந்து சேரும். என் தங்கமே, உன் தகுதிக்கும் திறமைக்கும் கிடைத்த வெகுமதி நான் உனக்கு பெற்றுத் தந்தது. உண்மையான முயற்சிக்கு பலனைத்தான் நீ பெற்றுள்ளாய். உன்மேல் பொறாமை கொண்டவர்கள் எது வேண்டுமென்றாலும் பேசட்டும். நீ மனம் தளராதே. உன் பின்னாடி பேசுபவர்கள் உன் முன் பேச தகுதியற்றவர்கள். உன்னை வழிநடத்துபவன் நான் அல்லவா? எதற்காக நீ கலங்குகின்றாய்? நான் உனக்கு துணையாக இருக்கும் உன் கடவுள். இன்றிலிருந்து உன் கஷ்டங்களை விலக்கி மன நிம்மதியை தர வேண்டியது எனது பொறுப்பு. என்னை நம்பி வழிபடு. உனக்கு நல்லதே நடக்கும். அமைதியாய் இரு மனமே. இந்த நிலையும் மாறும். என் அருளால் இதுவும் கடந்து போகும். மாயை உன் கண்களை மறைக்கும் போது, அகங்காரம் மேலெழும்பும் சந்தர்ப்பங்களில் உன் எண்ணங்களில் என்னை நிறுத்து.
Sai என்று நீ கூப்பிடு, நொடியில் மன அழுத்தம் தீரும். கருணை மிகுந்த இந்த பக்கிரி உன்னை கண்டிப்பாக காப்பாற்றுவேன். புண்ணியம் தேடி கோவில் செல்வதை விட பிறர் மனதை காயப்படுத்தாமல் வாழ்ந்தாலே பாவமின்றி நிம்மதியாக வாழலாம் குழந்தையே. இன்று நீ பிறருக்கு செய்வதை நாளை பிறர் உனக்கு செய்வார்கள். வாழ்க்கை ஒரு வட்டம், இதுவே உண்மை. பழகுபவர்கள் தந்துவிட்டு போகும் பரிசு வலியாக இருக்கலாம், அதுவே உன் வாழ்வில் அடுத்த நிலைக்கு செல்ல வழியாகவும் இருக்கலாம். வருந்தாதே. எவ்வளவு வயதானாலும் வாழ்வில் ஒரு கஷ்டம் வரும்போது மனம் உடனே தாயைத்தான் தேடுகிறது. இவ்வுலகில் எதிர்பார்ப்பில்லாத ஒரே அன்பு அம்மா மட்டுமே. நம்மிடம் உண்மையாக இல்லாத எந்த உறவுக்காகவும் இறங்கி சென்று நம் மதிப்பை நாமே குறைத்து கொள்ளக்கூடாது குழந்தையே. பொய்யாக இருந்து நல்ல பெயர் வாங்குவதை விட உண்மையாக இருந்து கெட்ட பெயர் வாங்குவது எவ்வளவோ மேல். உன்னைப் போல் ஒருவனை காண்பது முடியாத ஒன்று. இருந்தும் நீ ஏன் வேறு ஒருவனைப் போல் வாழ நினைக்கின்றாய்? நீ நீயாக இரு. நிம்மதியால் செதுக்கப்பட்ட உன் இதயம் பல துன்பங்கள் பதம் பார்த்த பின்னும் இன்று வரை துடித்துக் கொண்டிருக்கின்றது என்றால் எங்கோ ஓர் இடத்தில் உனக்கான வெற்றியை இறைவன் நிர்ணயித்து வைத்துள்ளான் என்று அர்த்தம். கலங்காதே. அழகான சிரிப்பை தொலைத்துவிட்டு ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து என்ன பயன்? எது நடந்தாலும் கண்கள் அழுதாலும் உதட்டோறும் சிரிப்பு இருக்கட்டும் குழந்தையே. துன்பத்தில் சிரிப்பது தான் நம்பிக்கை. விதி ஆயிரம் கதவுகளை மூடினாலும் முயற்சி ஒரு ஜன்னலையாவது திறக்கும். முடங்கி விடாதே, தொடர்ந்து முயற்சி செய். துணையாக உன் saiappa நான் இருக்கின்றேன். கடந்த காலத்தை பற்றி அதிகமாக யோசிக்காதே குழந்தையே. அது என்ன உணர்த்திவிடப் போகின்றது? நிகழ்காலத்தில் கவனமாயிரு என்பதைத் தவிர விழாமலே வாழ்ந்தோம் என்பதல்ல பெருமை. விழும் போதெல்லாம் எழுந்தோம் என்பது தான் வாழ்வின் பெருமை. உன்னுடைய முதல் வெற்றி எது தெரியுமா? உன்னை நீ ரசிப்பது, உன்னை நீ மதிப்பது, உன் மீது நீ நம்பிக்கை கொள்வது. யார் நேசித்தாலும் வெறுத்தாலும் நாம் நாமாக இருப்போம். உன்னை குறை சொல்ல இங்கு யாரும் உத்தமர் இல்லை. உன்னை விமர்சிக்க இங்கு யாருக்குமே தகுதி இல்லை. நீ நீயாக இருக்கும் வரை யாருக்கும் அஞ்ச வேண்டிய அவசியமும் இல்லை தங்கமே. எது கிடைக்கிறதோ அதை மனதார ஏற்றுக்கொள். இங்கு எதுவுமே கிடைக்காதவர்கள் ஏராளம் என்பதை புரிந்து கொள். உன்னை அழ வைத்தவரை நான் பார்த்துக் கொள்கின்றேன். கலங்காதே தங்கமே. என்றும் தர்மமே வெல்லும். எல்லாம் இருந்து போராடுவது வெற்றியாகாது. எதுவுமே இல்லாமல் தனியாக போராடி வெற்றி காண்பதே வெற்றி. சிலரிடம் நாம் நெருங்காமல் இருப்பதற்கு காரணம் விருப்பம் இல்லாமல் இல்லை, பட்டதே போதும் என்பதால் தான். சிரித்துக்கொண்டே கடந்து விடு. உன் கஷ்டங்களை மட்டுமல்ல, உன்னை கலங்க வைத்தவர்களையும் தான். உன் வளர்ச்சியை தடுக்க நினைப்பவர்கள் உன்னை கூர்மையான வார்த்தைகளால் பேசுவார்கள்.
அதனால் மூலையில் முடங்கி விடாதே. தன்னம்பிக்கையோடு அவர்களை எதிர்கொள். வெற்றி உனதே. மனம் உடைந்து சிந்தும் கண்ணீர் துளிகளுக்கு மதிப்பு மிக அதிகம் குழந்தையே. அதை மனிதர்களிடம் காட்டுவதை விட நீ வணங்கும் இறைவனிடம் காட்டிவிடு. எப்போதும் சிரித்து வாழ். பிரச்சனைகளே இல்லை என்பதற்காக அல்ல, இருக்கும் பிரச்சனைகளை விட நீ வலிமையானவன் என்பதற்காக. சந்தோஷத்தில் வாழ்கின்றோம் என்பதை விட நாம் எல்லாவற்றையும் சமாளித்துக் கொண்டு வாழ்கின்றோம் என்பதே நிதர்சனமான உண்மை. கடைசி வரை நம்பிக்கையை இழக்காதே. ஏனெனில் கடைசி வரியில் கூட உனக்கான வெற்றி எழுதப்பட்டிருக்கலாம். அடுத்த வரை பல முறை எடை போடும் மனிதர்கள் ஒரு முறை கூட தன்னை எடை போட்டு பார்ப்பதில்லை. அப்படி பார்த்திருந்தால் யாரையும் குறை சொல்ல மனம் வராது. எல்லாம் நன்மைக்கே என்ற வார்த்தை எதையும் கடந்து போக வைக்கும். எவ்வளவு கோபம் வந்தாலும் வார்த்தைகளை மட்டும் விட்டுவிடாதே. அடிகளை விட அது தரும் வலிகள் அதிகம் குழந்தையே. பிறகு எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் அந்த காயம் ஆறவே ஆறாது. சந்தோஷம் என்பது பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையை வாழ்வதில் அல்ல, எவ்வளவோ பிரச்சனைகள் வந்தாலும் சமாளித்து வாழ்வதில் தான் உள்ளது. வாழ்க்கையில் இருக்கும் வலிகள் மற்றும் கஷ்டங்களை கடந்துவிடு. போனதெல்லாம் போகட்டும், வரும் பொழுது நல்லதாக அமையட்டும். தேவைகள் என்பது தீர்வதில்லை குழந்தையே. எதுவும் முடிவு அல்ல, எல்லாமே அடுத்த நல்லதிற்கான தொடக்கமே. மகிழ்ச்சியுடன் இரு, நலமுடன் வாழப் போகின்றாய். இனி வரும் காலம் உனக்கு ஜெயத்தை கொடுக்கப் போகின்றது. நீண்ட நாட்களாக நீ ஏங்கி வேண்டியது உனக்கு இப்போது கிடைக்கப் போகின்றது. இனி ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்க துவங்கும். கவலைப்படாதே. உன் வாழ்வில் விரைவில் அற்புதத்தை நிகழ்த்தியே தீருவேன். என் பரிபூர்ண ஆசிர்வாதம் என்று உனக்குண்டு தங்கமே. நீ நன்றாக இருப்பாய். நீ மற்றவருக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு நீ ஆறுதல் இல்லாமல் இருக்கின்றாய். உனக்கு ஆறுதலாக உன் saiappa நான் என்றும் இருப்பேன். தங்கத்தின் முன் மரத்திற்கு மதிப்பு இல்லை. ஆனால் நீரில் மூழ்கும் போது நீ மரத்தை பிடித்துக் கொள்வாய், தங்கத்தை பார்க்க கூட மாட்டாய். தேவைப்படும் போது தான் பொருளின் மதிப்பு புரிகிறது. உன் கெட்ட காலங்கள் விலகும். உனக்கு வழி தந்தவர்கள் முன் நீ வாழ்ந்து காட்டும் காலம் வந்துவிட்டது தங்கமே. வருங்காலம் சிறப்பானதாக இருக்கும். கலங்காதே. நீ முயற்சி செய்தும் உனக்கு தேவையானது நடக்கவில்லை என கவலைப்படாதே. உன் முயற்சிக்கான பலன் இனி ஒவ்வொன்றாக கிடைக்கும். இந்த saiappa நான் கிடைக்க செய்வேன். நம்பிக்கையோடு முயற்சி செய். உனக்கான வெற்றி கிடைக்கும். நீ நினைக்கும் அனைத்தும் நடக்கும். நீ உயர்நிலையை அடைய எடுக்கும் முயற்சி வெற்றி பெறும். உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது தங்கமே. இனி உன் வீட்டில் சுபகாரியங்கள் ஒவ்வொன்றாக நடக்கும். அன்பு குழந்தையே, நீ தவறிழைத்திருந்தால் அது தெரியாமல் செய்த தவறாக இருக்கும் பட்சத்தில் கலக்கம் கொள்ளாதே. ஏனெனில் அந்த மனமே உண்மையான மன்னிப்பை நாடும். நம்பிக்கை என்னும் அச்சாணியாக என்னை உன் மனதில் நிறுத்து. பொறுமையாய் வாழ்ந்து வா.
உன்னை சேர்க்க வேண்டிய இடத்தில் நான் சேர்க்கின்றேன். என்னை சரணடைந்து உன்னை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ என் மீது முழு நம்பிக்கை வை தங்கமே. உன் பாரம் மட்டுமல்ல, உன் பாவத்தையும் நான் சுமக்க தயாராக இருக்கின்றேன். கவலைப்படாதே. உன்னை வெறுத்தவர்களுக்கு நன்றி சொல். ஏனெனில் அவர்கள்தான் உன்னை எனக்கு மிகவும் நெருக்கமாக அனுப்பி வைத்தவர்கள். உனது காயத்தை குணப்படுத்த நான் உள்ளேன். கலங்காதே. என்ன செய்ய போகின்றோம் என்று யோசிக்காதே. என்ன செய்ய வேண்டும் என்று யோசி. வெற்றி உன் கையில். நீ எதிர்பார்த்த செய்தி விரைவில் வரும் நேரம் இது. சுபிக்ஷமாக வாழ்வாய் குழந்தையே. நான் இருக்கின்றேன் உனக்கு. எனதருளால் அனைத்து ஆழ்துயர் நிலைகளும் அகற்றப்பட்டு மனத்தெளிவும் மகிழ்ச்சியும் புத்துணர்வும் ஏற்படும். நல்லதையே நான் நடத்தி தருவேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.